சார், இந்த தைப்பூச விரதம் எப்படி இருக்கணும், இந்த நாற்பத்தெட்டு நாள் என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத சொல்லுங்க சார்.
தைப்பூசம் விரதம் வந்துங்க சார் உண்மையிலே எத்தனையோ பேர் வாழ்க்கையை மாத்திருக்குங்க சார். உங்களோட மனவேதனை என்னால தீர்க்க முடியாது. ஏன்னா எனக்கு எந்த சக்தியும் கிடையாது, நான் ஒரு சாதாரண மனிதன். ஆனால் என்ன சாமின்னு சொன்னாலே நான் அதுக்கப்புறம் அவங்ககிட்ட பேசவே மாட்டேன். சாமின்னு நீங்க சொன்னீங்கனாலே உங்களை அடுத்த நாள் தூக்கி போட போறாங்கன்னு அர்த்தம்.
சாமின்னு நீங்க சொன்னீங்கனாலே உங்களை அடுத்த நாள் தூக்கி போட போறாங்க.
வீட்டுல சொன்னா பயந்துருவாங்களே, நான் தமிழ்நாட்டிலே இனிமேல் ஒரு மாசம் தான் இருப்பேன், மிச்சம் பதினோரு மாசம் என் பிரச்சனை எல்லாத்தையும் வடபழனி அனுப்பி வச்சேன்னா அவர் சரி பண்ணுவார்.
ம். ம்ஹும்.
சரி ஆகலையா உலகம் ஃபுல்லா இருந்து மாலை போட்டு பழனி முருகர் வந்து பார்ப்பாங்க சார் தைப்பூசத்துக்கு.
ம்.
இது நடக்கும் சார்.
ம்.
நான் முருக பக்தர்கள் வைக்கிற வேண்டுகோள்னா, நீங்க இங்க இருந்து கஷ்டப்பட்டு ஆறு படை போறேன், அங்க போறேன், இங்க போறேன் இல்லாம முதல்ல உங்க நீங்க மத்தவங்க பக்தி கிண்டல் பண்ணீங்கனாலே உங்களோட வளர்ச்சியில இருந்து நீங்க ஒரு ஒரு வருஷத்தை இழக்கிறீங்கன்னு அர்த்தம். பதினெட்டு சித்தர்கள் ஏன் இப்ப வரைக்கும் நம்ம தெய்வமா கும்பிட தெரியுமாங்க சார்?
தைப்பூசம் இருக்கப்ப நம்ம உறவுகள் நிறைய சந்தேகம் வரும் சார். சார், நான் விரதம் இருக்க ஆரம்பித்தேன், எங்கள் வீட்டில் ஒரு பொண்ணு வயசுக்கு வந்துருச்சு, இல்லை ஒருத்தவங்க தவறிட்டாங்க, இதை நான் கண்டினியூ பண்ணலாமா?
இந்த உலகத்திலேயே ரொம்ப புனிதமான ஒரு விஷயம் எது சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா,